Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு வர புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முரளி அவங்களோட வளர்த்த இங்கே பாட்டி, அது மட்டும் இல்லாமல் அபி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஒன்று கூடி பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. முரளி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இவங்க தான் என்ன வளர்த்தவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்லணுமாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து நார்மலாக எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபியை காமிச்சு, அபி தான் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கிறாரு. இது நார்மலாக போயிட்டு இருக்கு. அப்புறம் முரளி என்ன சொல்றாருன்னா, சரி நம்ம கல்யாணத்துக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கிளம்பி போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு கல்யாணத்துக்கான புடவை, ட்ரெஸ் இதெல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே கடைக்கு யார் வராங்க அப்படின்னா அஞ்சலியும் ராகவும் வராங்க. இது வந்து முரளிக்கு தெரியாது. ஏன்னா முரளியோட ஒய்ஃப் தான் வந்து அஞ்சலி. இவங்க ரெண்டு பேரும் வந்து அதே கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அணுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்துட்டு இருக்காங்க. இவங்க எடுத்துகிட்டு இருக்கிறப்போ இவங்க முரளி சடனாக வந்து அவங்கள பார்த்துறாங்க. பார்த்துட்டு சாக்கை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல வீடியோ என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. செம்ம ட்விஸ்ட்டாக போகும்போது மறக்காம பாருங்க. Thank you.